காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீது உயிரும் புதிதாகும்.
எப்பா இவளை ஷாப்பிங் கூட்டிட்டு வந்தா இவ்வளோ நேரம் ஆக்குவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அவளுக்கு சூஸ் பண்றதுக்கு தான் இம்புட்டு நேரம் ஆக்குறா. இப்ப எனக்கும் இவ்வளோ நேரம் ஆக்குனா என்ன பண்றது? ஏய் ஜீவா, ட்ரெஸ் எடுத்துட்டியா இல்லையா?
ம்.
என்னடி செலக்ட் பண்ணியா இல்லையா?
ஏய் வெயிட் பண்ணுடா, நீ பாட்டுக்கு ஷர்ட்டாக போட்டுக்கிட்டே இருக்க, கொஞ்சமாவது டிஷர்ட்லாம் போடுவேன்.
எனக்கு எப்பவுமே ஷர்ட் தான் பிடிக்கும்.
ஆமாம், பாதிரியார் மாதிரி ஃபுல் ஹேண்டை போட்டுக்கிட்டு கழுத்து வரைக்கும் பட்டனை போட்டுக்கிட்டு நீ எல்லாம் சிங்கப்பூர்ல இருந்தேன்னு சொல்லிக்காத.
இப்ப என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
கொஞ்சம் வெயிட் பண்ணுடா, நல்ல ஷர்ட்டாக உனக்காக தானே தேடிட்டு இருக்கேன்.
சுபா
இப்போவே இந்த சலிப்பு சலிச்சுக்கிற? ஏய் என்ன யோசிக்கிற?
இல்ல, ஐயாவுக்கு ரெண்டாவதா மேரேஜ் ஆனிச்சுன்னு வெய்யி, அப்பயாவது சீக்கிரமா குயிக்கா செலக்ட் பண்ற பொண்ணா பார்த்து வைக்கணும்.
சரி சரி, அதுக்கு உங்க ஐயா உயிரோட இருக்கணுமே, அவர் தான் போய் சேர்ந்துட்டார்ல, இன்னமும் எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? நம்ம கதையை பேசுவோம் வா.
ஆளையும் சைஸையும் பாரு, ஐயான்னு சொன்னது என்னைய.
என்ன
ஐயானா என்னைய சொன்னேன். எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணா நல்லா சீக்கிரமா செலக்ட் பண்ற பொண்ணா பார்க்கணும்னு சொன்னேன்.
ஃப்ராடு ஃப்ராடு, உனக்கு நானே ஓவரு, இதில் உனக்கு ரெண்டாவது பொண்ணு கேட்குதோ?
ஆமா, முத பொண்டாட்டிட்டா கிடைக்காதது ரெண்டாவது பொண்டாட்டிட்டா கிடைக்கும்ல.
வந்தேன்னு வையி மிதி மிதின்னு மிதிச்சிருவேண்டா, சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீனா.
என்ன என்னடி, ஒரு டிஷர்ட் செலக்ட் பண்றதுக்கு இம்புட்டு நேரமா? பேசாம ரெண்டாவது ஒய்ஃப்னா கடை கடைன்னு எதையாவது ஒன்று எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாள்ல. நேரமும் மிச்சம், ஆர்கியூமெண்ட்டும் இருக்காது.
ரெண்டாவது பொண்டாட்டி வந்தாதான் தெரியும் மொத பொண்டாட்டியோட அருமை.
அதான் சொல்றேன், போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
ஒன்று வேண்டாம் அவனே, ஒருத்தனுக்கு என்னைய வச்சு வாழவே துப்பு இல்லையா, இதில் இன்னொரு பொண்டாட்டி கேட்குதாமா.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, என் ஜாதகத்துல எழுதியிருக்காண்டி.
என்னன்னு?
முத பொண்டாட்டி சீக்கிரமா உங்களை விட்டுட்டு ஓடிடுவா, ரெண்டாவது வர ஒய்ஃபு தான் ரொம்ப நாளைக்கு நிலச்சி இருப்பா, ரொம்ப லவ்வாவும் இருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க.
மவனே நீ அப்படி வரியா? இருடி அப்பாடா, அந்த ஜோசியர் பேச்சையாவது கேளுடா.
என்னடி என்ன இவ சண்டை போடுவான்னு பார்த்தா ஜோசியர் பேச்சு கேட்க சொல்றா?
எப்படா உன்கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு இருந்தேன், அதுவும் மெயினா உங்க அம்மா கிட்ட இருந்து எப்படா தப்பிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நீயே பெரிய வழியா நீ பிடிச்சு கொடுத்துருக்க. அப்படிங்கும்போது நான் தானே இதில் ஹாப்பியா இருக்கணும். எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு சல்மான் கான், ஒரு ஷாருக் கான், அப்படி எனக்கு அமையலைனாலும் இப்போ வர யூத்தா ஆக்டரை பார்த்து நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கும் வேலை மிச்சம்ல. நான் வந்து இங்கே வந்து செலக்ட் பண்ண வேணாம்ல. அவ்வளோ பெரிய இடத்துல நானும் மருமகளாக போயிட்டேன்னு வையி, நான் வந்து செலக்ட் பண்ண தேவையில்ல தெரியுமா?
ஏன்?
வீட்டுக்கே வந்துரும்டா. நான் கேட்டேன்னா வீட்டிலே கடையை போட்டுற மாட்டாங்க.
ம்.
அப்போ நான் எடுத்து கொடுத்த ஷர்ட்டை தான் அவங்க போட்டுப்பாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும்ல. எப்படா நீ இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லுவேன்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீயும் வேற சொல்லிட்டே இருக்கியா, சரி போ அப்படின்னு நானும் விட்டுறலான் இருக்கேன்.
ஏண்டி அம்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா நீ பாட்டுக்கு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிருவ புள்ள.
உனக்கு என்னப்பா, உனக்கு என் கூட வாழ்ந்து வாழ்ந்து போர் அடிச்சு போச்சு. யாராவது புதுசாக கிடைப்பாங்களான்னு பார்க்குற. கேர்ள்ஸ் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. பாய்ஸில் தான் இன்னும் நல்ல சேஞ்சஸ் இருக்கும். நான் நல்ல பாயாக சூஸ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீ என்னை மாதிரி ஒரு பொண்ணை சூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க. அப்போ தான் உனக்கு யாருமே இல்லை, அந்த பொண்ணோட அருமையும் தெரியும். நான் என் காசில் வாங்கி தரலான்னு நினச்சேன். எதுக்கு தேவையில்லாமல் என் காசை செலவு பண்ணணும்? நான் சேர்த்து வச்சிடறேன், நீ போய் வாங்கிக்க. நான் வரட்டுமா?
ஏய் சும்மா சொன்னேன்டி, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
என்னதுன்னு? இல்லை இல்லைப்பா, எனக்கெல்லாம் உன் கூட வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்போ கூட நான் ஜாலியாக ஊர் சுத்த போயிடுவேன். ஆனால் நீ ஆஃபீஸுக்கு போயிடுவ. வரப்போகிற பொண்டாட்டி உன்னை நல்லா பார்த்துக்கிறாளா இல்லை வேற யாராவது வச்சிருக்காளான்னு யாருக்கு தெரியும்? எனக்கு என்ன, நீ அவங்கள தானே கல்யாணம் பண்ணிக்க போற, அவங்களே கல்யாணம் பண்ணிக்க. இன்னிலேருந்து நான் ஃப்ரீ பேர்ட்.
போகிற போக்க பார்த்தா இவளே டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவா போல. நம்ம ஒன்றும் அவ்வளோ டார்ச்சர் பண்ணலையே.
எப்படிப்பா வசதி?
சரி சரி, நீ ரொம்ப கெஞ்சி கேட்கறதுனால நான் ஒன்றும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கல.
அடிங்க ஃப்ராடு ஃப்ராடு. ஆளையும் சைஸையும் பாரு. உனக்கு நானே ஓவரு, உனக்கு இன்னொரு பொண்டாட்டி வேற கேட்குதா?
என் செல்லம், உன்னை விட்டுட்டு நான் போவேனாடி? சும்மா விளையாட்டுக்கு பேசுனேன்.
மவனே, விளையாட்டுக்கு கூட என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற வார்த்தையே வரக்கூடாது.
சரிடி சரிடி, என் செல்ல குட்டியில என்னம்மா கோவம் வருது உனக்கு? நீ பொறுமையா எடுத்துட்டு வா. என்ன கோவத்துல கூட என் செல்லம் அழகா இருக்கு.
அது
உன் கூட 100 வருஷம் நான் வாழணும்னு நினைச்சேன்டி. ஆனா என் வாயிலிருந்தே அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வர வச்சுட்டுல நீ. சத்தியமா சொல்றேன், என்னமே நீ வந்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். உனக்காக எவ்வளோ விட்டு கொடுத்துருக்கேன், என்னை நீ கொஞ்சம் கூட நினைக்கலல. நான் உன்னை டைவர்ஸ் பண்றது உறுதிதான். யாரு வந்து கேட்டாலும் நான் இதை மாத்திக்க போறதில்ல. ஏன் நீயே வந்து நேர்ல நின்னாலும் நான் உன்னை ஏத்துக்கவே மாட்டேன்.
இங்க இன்னும் ஆளே காணா.
என்ன யாரை தேடிக்கிட்டு இருக்காவ? ஏய் கீதா, என்ன ஆஃபீஸ்க்கு வந்துட்டு நீ பாட்டுக்கு போகாம இங்கேயே வெளியே நிக்கிற?
ஆ அத்தா, நான் போனனே குடுக்குடுன்னு வந்து உங்ககிட்ட பேசுவாளே, அவளை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். என்ன தானேக்கா தேடிட்டு இருக்கீங்க?
பிரீத்தி நீயா?
நானே, அது நானே. அடி, என்ன இம்புட்டு நேரம் லேட்டாக வந்திருக்க? சும்மா கொஞ்சம் ஓரமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலான்னு நின்றுட்டு இருந்தேன். நீங்கள் என்னதான் தேடுறீங்க அப்படின்னு தெரிஞ்சோனே குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன்.
ஆமா கீதா, இவள எதுக்கு நீ தேடிக்கிட்டு இருந்த?
வேற எதுக்காத்தான், நான் உங்க கூட பேசிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நின்றுட்டு இருக்காங்க அக்கா.
என்ன
என்னக்கா, நான் சொன்னது உண்மைதானே?
அப்படியா கீதா? என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கா கீதா?
அதுக்காகலாம் நான் அவளை கூப்பிடல.
வேற எதுக்காக நீ அவளை தேடிக்கிட்டு இருந்த?
அவளுக்கு thanks சொல்லதான்.
தேங்க்ஸா?
ஆமாத்தான்.
எதுக்குடி?
அவள் மட்டும் என்னை அப்படி பேசலன்னா நான் இந்நேரம் உங்ககிட்ட படபடா நீ என் லவ்வெல்லாம் சொல்லியிருப்பேனா? பாரா, இப்போவாச்சும் யாருமே புரிஞ்சுதே. அம்மாடி, உன்னைய மாதிரி ஒரு தங்கச்சி இல்லைன்னு இப்போ நினைக்க தோணுது. அதுக்காக என்னக்கா, இப்போவும் நான் உங்க தங்கச்சி தான். ம்.
அப்பாடா, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இன்னமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன அத்தான், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இன்னமே நமக்கு என்ன பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ? அப்படிதான் நினைச்சிருப்பாரு.
எப்படி சொன்ன?
அதான் நீங்க பார்க்குற தோரணையிலே தெரியுதே. இங்க பாரு பிரீத்தி, இன்னமேட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இவரை நல்லா வச்சு செய்யல என்ன? ஆ ஓகேக்கா,
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் நல்லா வருவீங்கடி.
Thanks அத்தான்.
இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எதுக்கு அத்தான்?
கீதா எனக்கு கிடைக்கவே மாட்டான்னு நினைச்சேன். அவ எனக்கு கிடைச்சாலும் மனசார என்னை ஏத்துக்க மாட்டாளோன்னு நினைச்சேன். அது இப்போ ஒன்னால நடந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு பிரீத்தி. கீதாவுக்கு மட்டும் தங்கச்சியா இல்ல, எனக்கும் தங்கச்சியா இருந்து என்னோட கஷ்டத்தை நீ ஏத்துக்கிட்ட பாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, ரொம்ப புகழாதீங்க என்ன, சரியா? பிரீத்தி. ஆ சொல்லுங்கக்கா. அதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. என்ன விஷயம்? இவர் தான் ஃபோன் நம்பர்லாம் மாற்றி அர்ஜுன்ற பேரில் என்கிட்ட பேசினாருங்கிறது எனக்கு அப்புறமா தான் தெரியும். உனக்கு எப்படி வந்தோடனே தெரிஞ்சது?
ஆமா பிரீத்தி, அதை நான் கேட்கவே மறந்துட்டேன் பாரு. என்கிட்ட சொன்ன எங்க அப்பா சொன்னாருன்னு. நானும் எங்க அப்பாவை போய் கேட்டேன். எங்க அப்பா சொல்றாரு, நீ சொன்னதா சொல்லி தாண்டா என்கிட்ட கேட்டா பிரீத்தி அப்படின்னு சொல்றாரு. உனக்கு உண்மையாலுமே யார் சொன்னது? எங்க ரெண்டு பேத்துக்குள்ளார நடந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு, எங்க அப்பாவுக்கு, இவளுக்கு 3 பேத்துக்கு மட்டும்தான் தெரியும். நடுவுல நீ எப்படி இருந்து இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட?
அதான் கொஞ்சம் கூல். ஏன் இவ்வளோ படபடன்னு இவ்வளோ கொஸ்டின் கேட்குறீங்க? எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் தான். எப்படி தெரியும்? ஃபர்ஸ்ட் நாள் நான் ஜாயின் பண்ணேன் இல்லையா? ஆமாம். அப்போ நீங்கள் ஜென்சி அக்காட்ட பேசிகிட்டு இருந்தீங்க. ஜென்சிட்டியா? யாரோ உங்கள் நந்தினின்ற அக்கா வந்து உங்ககிட்ட சொன்னதா சொல்லி நீங்கள் கூட ஜென்சி அக்காட்ட கேட்டீங்கல்ல? ஓ ஆமாம்மா, அன்னைக்கு தான் நான் வந்த மொதல் நாள். அப்போ நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க, நானும் சும்மா கேட்டுட்டு இருந்தேன். அப்போ தெரியாது அத்தான் தான் உங்கள் வீட்டுக்காரன்னு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நடத்த ஆரம்பித்தேன்.
ஓ, உனக்கு அப்பவே தெரியுமா?
ஆமா அத்தான், அன்னைக்கு கூட நீங்கள் என்னை ட்ரா பண்ணுங்கன்னு சொல்லி கூட நான் கேட்டுட்டு இருந்தேன்ல. அன்னைக்கு நான் சும்மா ஒரு பிட்டு தான் போட்டேன். கீதாக்கா எந்த அளவுக்கு உங்களை லவ் பண்ணுறாங்கிறத டெஸ்ட் பண்ணுவோன்னு பண்ணி பார்த்தேன். அப்போவே தெரிஞ்சிருச்சு. நான் உட்கார வரும்போது வேகமாக சல்லுன்னு ஓடி வந்து உட்கார்ந்தாங்களா, அப்போ தான் நானும் புரிஞ்சுக்கிட்டேன் அக்காவும் உங்கள் மேலே உயிராக தான் இருக்காங்க, என்ன கொஞ்சம் உங்களை சுத்தல விடுறாங்கங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். பாவம் அத்தான், எத்தனை நாள் தான் சிங்கிளாகவே சுற்றிக்கிட்டு இருப்பாரு, சரி டபுள்ஸாக சுத்தட்டும் அப்படின்ட்டு தான் நான் இந்த மாதிரி முடிவெடுத்து உங்களை கூப்பிட்டது.
பரவாயில்ல பிரீத்தி, இவ்வளோ வேலை பார்த்துருக்க.
என்ன சும்மாவா? அன்னைக்கு வீட்டுக்கு வரும்போதே அம்மாட்ட சொல்லிட்டேன், விருந்துக்குன்னு ஒரு நாளைக்கு கூப்பிடுமா, அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அம்மாவுக்கு இப்படிதான் நான் பண்ணி சேர்த்து வைப்பேனுங்கிறது தெரியாது. சொல்லியிருந்தா அம்மா இந்த அளவுக்கு ஷாக்கு போட்டிருக்காது, நீங்களும் இந்த அளவுக்கு சொல்லியிருக்க மாட்டீங்க. நான் மட்டும் அப்படி சொல்லியிருந்தேன் கீதாக்காவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் சொல்லாமே இருந்திருப்பாங்க. அதனால தான் எல்லாத்தையும் சஸ்பென்ஸோடய பண்ணிட்டேன். அக்கா, நான் ஒன்றும் மாமாவெல்லாம் லவ் பண்ணல. ஆல்ரெடி மாமா உங்களை தான் லவ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி லவ் பண்ணுற பையனெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுப்பா.
வர்றா.
எனக்காக பிறந்தவன் எங்கேயாவது பிறந்து வளர்ந்து இருப்பான். அவன் கரெக்டான நேரத்தில் என்னை வந்து சேரும்போது நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த அத்தா மாமாலாம் எனக்கு வேண்டவே வேண்டாம்ப்பா. நீங்களே வச்சுக்கோங்க உங்க அத்தானே. இப்படியே ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருங்க, அப்பதான் எனக்கும் சந்தோஷமா இருக்கும். ரொம்ப thanks பிரீத்தி. எத்தனை வாட்டிக்கா சொல்லுவீங்க? இல்லை, ஆரம்பத்தில் உன்னை நான் ரொம்ப மோசமாக தான் நினச்சேன், எனக்கே தெரிஞ்சது. சரி, பின்னாடி தெரியும் போது அக்கா கிட்ட ஏதாவது சொல்லிக்கலான்னு தான் இருந்தேன். சாரி பிரீத்தி. பரவாயில்லக்கா, இப்போ ஹாப்பியாக இருக்கீங்களே அது போதும் எனக்கு. ம் அப்புறம் அத்தான் ரெண்டு பேரும் லவ் சொல்லிட்டீங்க, ஹனிமூன் எங்கேயும் போகலையா? ம் நல்லா சொல்லு பிரீத்தி. ஹனிமூன் போகலாம் வாடான்னு கூப்பிட்டா கடை இருக்கு கடை இருக்குன்னு கடையை கட்டிக்கிட்டே அழுகுறாரு. அச்சச்சோ, ரொம்ப டூ மச்சா தான் அது. ஒரு பொருள் கிடைக்கிற வரைக்கும் பின்னாடியே சுத்த வேண்டியது, கிடைச்சதுக்கப்புறம் நம்ம கிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியது. அக்கா இப்படியே மாமா போயிட்டு இருந்தாருன்னு உடனே என்கிட்ட ஃபோன் அடிச்சு சொல்லிருங்க.
சொன்னா மட்டும்
அடுத்த பிளான் போட்டுற வேண்டியதா? ம் அதான் கரெக்ட்.
அம்மாடியோ, எனக்கு ஏதோ ஆப்பு வச்சிடாதம்மா தாயி. இப்பதான் ஏதோ கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு.
அப்புறம் சூட்டோட சூட ஹனிமூனு போயிட்டு வந்துட்டு ஒரு பாப்பாவையும் பெற்றுக்கோங்க தான். நான் விளையாட வேணாமா? எவ்வளோ நாளைக்கு தான் நான் சிங்கிளாகவே இருக்கிறது?
ஏண்டி நீ விளையாடுறதுக்கு நாங்க சீக்கிரம் பாப்பா பெத்துக்கணுமா?
உங்ககிட்ட என்ன பேச்சு? உங்ககிட்ட நான் எதுவும் பேசல. அக்கா உங்களுக்கு பாப்பா பெற்றுக்க ஓகே தானே? எனக்கு ஓகே தான். பாருங்க அக்காவே ஓகே சொல்லிட்டாங்க. நீங்க என்னடானா இப்படி இருக்கீங்க, போங்க அத்தா.
உனக்கு ஓகேவா?
இல்லைப்பா, எங்க அம்மா பாட்டி ஆகணுமா, அதனால பெற்றுக்கணும்னு சொன்னாங்க. அதனால தான் நான் ஓகே சொல்லியிருக்கேன்.
ஓ அப்படியா, அப்ப சரி.
என்ன சரி?
உனக்கு தான் ஓகே இல்லையே, அத்தை தானே ஆசைப்படுறாங்க, பொறுமையா பெத்துக்கலாம் விடு.
டேய் டேய் சும்மா சொன்னேன்டா, எனக்கு ஓகே தான்.
அதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானடி.
காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ ஓ தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அத்தா இது ஆஃபீஸ், வீட்டில் போய் மிச்சத்தை வச்சுக்கோங்க.
சாரி பிரீத்தி.
இங்கே ஒரு வயசு பிள்ளை இருக்கான்ற நினப்பே இல்லைப்பா அவங்க ரெண்டு பேத்துக்கும். என்னாச்சு சார்? அதான் வீடு தேடி வந்து மாப்பிள்ளை ஓகேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்காக தனியாக பேசணும்னு சொன்னீங்க?
இல்ல சிம்பா, இந்த டைவர்ஸ் விஷயம்
அதான் போயிட்டு இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு சீக்கிரமா டைவர்ஸ் வேணும்.
என்ன சார் சொல்கிறீங்க?
அந்த பொண்ணு சைன் பண்ணிடுச்சா?
சைன் பண்ண தான் சார் கொடுத்துருக்கேன்.
யார்கிட்ட? அந்த பொண்ணுகிட்டயா?
இல்லை சார், அவளுக்கு கொரோனா, அதனால தான் அவளை பார்த்துக்கிறவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன். அவங்க சைன் வாங்கிடுவாங்க சார்.
இங்க பாருங்க சிம்பா, ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கணும்னா அதை குயிக்கா பண்ணி முடிக்கணும். டிலே பண்ணோன்னு வைங்க, அப்புறம் நம்ம மனசே மாறிடும். அதுக்காக தான் நான் சொல்றேன்.
புரியுது சார்.
உங்க பையன் டிவோர்ஸுக்கு சைன் பண்ணிட்டாரா?
ஆ பண்ணிட்டான் சார், நான் தான் கொடுத்தேன்.
Very good.
அதே மாதிரி அந்த பொண்ணுகிட்டையும் சீக்கிரமா வாங்க பாருங்க. ரெண்டு பேத்துக்கும் மியூச்சுவல் டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லி வாங்கிடலாம். குறிப்பா என்னன்னா, உங்க பையன் டிவோர்ஸ் அப்ளை பண்ணும்போது கோர்ட்டுக்கு வருவாரு. அதே மாதிரி அந்த பொண்ணு வரலன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை அந்த பொண்ணு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப சிக்கலாயிடும்.
அவளால் வர முடியாது சார், அவளுக்கு தான் கொரோனா இருக்கே. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என் பையனே நான் சைன் பண்ண மாட்டான், அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவனே ஈஸியாக சைன் பண்ணி கொடுத்துட்டான். அப்புறம் என்ன, இவ வந்தால் மட்டும் என்ன ஆக போகுது?
அப்படி இல்லை செம்பா, கோர்ட்டுல யாராவது ஒருத்தர் நான் சேர்ந்து வாழ்றேன் அப்படின்னு சொன்னாலே 6 மாசம் டைம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடந்துற போதுன்னு தான் நான் முன்கூட்டியே உங்கள்கிட்ட விசாரிக்கிறேன்.
சார் அதெல்லாம் எதுவும் நடக்காது சார், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க.
இல்ல செம்பா, நான் சொல்றது ரொம்ப சீரியஸான விஷயம். என் பொண்ணுக்கு எது பிடிச்சாலும் நான் உடனே வாங்கி கொடுத்துருவேன். இப்போ உங்க பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்றா. உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா இந்நேரம் நான் கல்யாணமே முடிஞ்சிருக்கலாம். ஆனா உங்க பையனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. டிவோர்ஸ் வாங்குறதுல டிலே ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளவு சொல்றேன்.
எனக்கு புரியுது சார், நீங்கள் எதுக்காகவும் ஒரி பண்ணிக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன், விட்டுருங்க.
ஓகே செம்பா, நீங்க இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்லும்போது நான் இதுக்கு மேல பேசுறதுல ஒன்றும் இல்லை. ஆனா பார்த்து ஜாக்கிரதை. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் எனக்கு சேர்ந்து வாழ இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா 6 மாசம் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா டிவோர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார், நீங்கள் எதை நினச்சும் பயப்படாதீங்க. என் பையன் இனிமே சொல்லவே மாட்டான். அவன் தெளிவான முடிவாக தான் எடுத்திருக்கான். என்கிட்டயே சொல்லிட்டான் சார், நான் இனிமே இந்த விஷயத்துலேருந்து மாற மாட்டேன்னு.
ஓகே, அந்த பொண்ணு வந்துருச்சுன்னா?
சார் அவ கொரோனால இருக்கா சார். அப்படி இருக்கும்போது அவ உடம்ப பாப்பாளா இல்லை இவனை வந்து பார்த்துட்டு இருப்பாளா? ஆல்ரெடி அவ உடம்புல நிறைய பிரச்சனை இருக்கு. சீக்கிரம் சாக போறவளா வந்து நிக்க போறா. நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், ஃப்ரீயா விடுங்க. அப்புறம் மருமக நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்காமா, கம்பெனி விஷயமா போயிருக்கா.
பாவம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவளுக்கு கொஞ்சமாவது ரெஸ்ட் விடுங்க.
பார்க்கலாமா, நாங்களே மாப்பிள்ளை கிட்ட தான் எல்லா சொத்தையும் கொடுக்கலான்னு இருக்கோம்.
என்ன?
ஆமா செம்பா, நான் உங்கள்கிட்ட தனியா கூப்பிட்டு பேசுறதுக்கான இன்னொரு ரீசன் இதுதான். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்களும் எங்களோட வந்தாலும் சரி, இல்ல மாப்பிள்ளைய மட்டும் எங்க கூட அனுப்புனாலும் சரி, என் பொண்ணை விட்டு பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது. அதனால மாப்பிள்ளை எங்க வீட்டோட இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அதுக்கு என்ன சார், தாராளமாக இருந்துட்டு போட்டோம். நானும் அங்கே வந்து இருந்த மாதிரி ஆயிடுச்சு, என் மகனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முடியாதுன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
இல்லை சார், நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து தான் வரோம். அங்கேயே எங்களுக்கு பெரிய பங்களா இருக்குது. அங்கேயும் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம பிறந்த மண்ணிலையும் கம்பெனி ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்தோம். இங்கேயும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஓடிட்டுருக்கு.
ரொம்ப சந்தோஷமா.
உங்கள் பொண்ணு வந்த நேரமோ என்னமோ எனக்கு எல்லாமே நல்ல விஷயமா தான் நடக்குது. உங்கள் பொண்ணோட ராசி அப்படி. உண்மையாலுமே உங்களோட பொண்ணு அதிர்ஷ்டமாக தான் நான் நினைக்கிறேன்.
உண்மைதாம்மா, அவ பிறந்துதான் நான் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தையும் நான் வாங்கினேன். கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா சொத்தும் என் மாப்பிள்ளைக்கு தான். அதுல எந்த பிரிவினையும் கிடையாதுமா.
அது நல்லா எனக்கு தெரியும் சார்.
என் பொண்ணு ஒருத்திக்காக தான் நான் இவ்வளவும் சேர்த்து வச்சிருக்கேன். அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலுமே என் மனசு தாங்காது.
எனக்கு புரியுது சார். நீங்கள் எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. அவள் எனக்கு மக மாதிரி. எப்போதும் நான் அவளை கஷ்டப்படுத்தவே மாட்டேன். 100% நீங்கள் இதை நம்பலாம்.
ரொம்ப thanks Semba.
இருக்கட்டும் சார்.
சரி வாங்களே, போற வழியில ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாம்.
ஆ, சாப்பிட்டுட்டு போகலாமே. போகிற வழியில தான் எங்கள் கம்பெனி இருக்குது. நான் உங்களுக்கு காமிச்சிட்டே போகிறேன்.
ஆ கண்டிப்பா.
வாங்க சார், போகலாம்.
ஆ ஓகே செம்பா.